விஜய் டிவில இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க ரியாலிட்டி ஷோ தான் cook with Comali season five. இந்த நிகழ்ச்சியோட தேர்ட் எலிமினேஷன் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல யாரு Eliminate ஆனா அப்படின்னு பார்த்தா ரசிகர்கள் மத்தியில செம்ம ரீச் ஆன நடிகை Shaalin Zoya தான் இந்த வாரம் Eliminate ஆகி இருக்காங்க. Eliminate ஆனதை பத்தி ரொம்பவே உருக்கமா ஜோயா அவர்கள் முதன்முறையா சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கடந்த நாலு வருஷமா செம்ம ஃபன்னா போயிட்டு இருக்க நிகழ்ச்சி தான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சி பல ரசிகர்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்துட்டு இருக்கு. குறிப்பா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த நிகழ்ச்சியை விரும்பி பார்த்துட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். அந்த வகையில யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த வாரம் எலிமினேஷன்ல நடிகை ஜோயா அவர்கள் Eliminate ஆகிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. இந்த நிலையில இப்போ Eliminate ஆனதை பத்தி ஜோயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோல தான் நான் கலந்துகிட்டது எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்திருக்கு. இந்த ஷோல என்ட்ரி ஆன உடனே மத்த கண்டஸ்டன்ட்ஸ், கோமாளிஸ் எல்லாருமே பல நாள் ஒன்னா பழகுன மாதிரி பேசினாங்க. நான் ஒரு புது இடத்துக்கு போனேன்னு எனக்கு ஒரு ஃபீலே இல்ல. அந்த அளவுக்கு எல்லோரும் நல்லா சகஜமா இருந்தாங்க. அப்படி இருந்தும் நான் கொஞ்சம் பயமா தான் இருந்தேன். ஏன்னா என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால ரசிகர்கள் என்ன அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையான்னு. ஆனா என்னோட லாங்குவேஜ்னாலதான் எனக்கு மக்கள் மத்தியில செம்ம ரீச் ஆச்சு. குறிப்பா நான் தாமு அப்பா கிட்ட பேசின பல வார்த்தைகள் மரியாதை இல்லாத மாதிரி ரசிகர்கள் மத்தியில போய் என்ன திட்டினாங்க. ஆனா பல ரசிகர்கள் என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலதான் அப்படின்னு சொன்னேன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் நான் ஷோல ஒவ்வொரு வாரமும் எப்படியோ Eliminate ஆகாம சமாளிச்சு தப்பிச்சுட்டு இருந்தேன். இந்த வாரம் என்னால தப்பிக்க முடியல. குறிப்பா விடிவி சாரும் அக்ஷயாவும் என்னோட நல்லா சமைச்சாங்க. என்னால முடிஞ்ச அளவு எஃபர்ட் போட்டும் நானும் நல்லா தான் சமைச்சேன். ஆனா Eliminate ஆகிட்டேன். அதே சமயத்துல இந்த வாரம் எனக்கு தாமு அப்பா கிட்ட இருந்து பல கெட்ட பேரு வந்துருச்சு. அது கூட நான் இப்போ Eliminate ஆக முக்கியமான காரணமா இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நான் எதுவுமே வேணும்னு யாரையும் அசிங்கப்படுத்தணும்னு பண்ணதே இல்ல. நான் பேசுற பண்ற எல்லா விஷயங்களும் என்னோட நேச்சரான விஷயம் தான் அப்படின்னு உருக்கமா சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நாளா எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். கூடிய சீக்கிரம் வைல்ட் கார்டுல கலந்துகிட்டு நல்லா சமைச்சு ஃபைனல்ஸ் வரைக்கும் போவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க Shaalin Zoya சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அவங்க இப்போ Eliminate ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.